ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக 24.03.2024 குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் விழுப்புரம் திரு வைரமணி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காக்குப்பம் கிராமத்தில் 2007 நபர்களுக்கு சாதம், சாம்பார், ரசம், வடை, மோர், அப்பளம் ஆகியவையும் திருவாமதுர் சிவன் கோவில் தன்வந்திரி டிரஸ்டிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தன்வந்திரி டிரஸ்டில் காலையில் இட்லி, சாம்பார், சட்னி 27 நபர்களுக்கும், மதிய நேரத்தில் சாதம், சாம்பார், ரசம், வடை, அப்பளம், பாயாசம் ஆகியவையும் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்தினை வழங்கியவர்கள் நாடார் தலைவர் மோகன் மற்றும் கஜேந்திரன், திரு வைரமணி ஸ்ரீனிவாசன், ராஜமாணிக்கம் சூரியகுமார். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி 9842679558. நன்றி, வணக்கம்.